யோகம் மீடியா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரே ஒரு காப்பி ரெடி பண்ண போகிறோம். அதில் எத்தனை வியாதிகள் தீரப்போகுது அப்படிங்கிறத முதல்ல நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நாம் தெரிஞ்சுக்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா சுக்கு காப்பி. நம்மளோட தாத்தா பாட்டி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா காஃபி அப்படின்னா சுக்கு காப்பி மட்டும்தான் இருக்கும். இடையில வந்த டீ காஃபி எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா காலப்போக்கில் வந்து உள்ளே பு புகுந்துக்கிட்டது. இந்த சுக்கு காப்பி குடித்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா பாட்டிகளுக்கு அல்லது நம்ம அப்பா அம்மாக்களுக்கே கூட பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் எந்த ஒரு வியாதியும் வந்ததில்லை. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவு முறை மாற்றம். அந்த உணவு முறை மாற்றத்தில் முதல் மாற்றம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த டீ காஃபி பழக்கம். அந்த காலத்தில் தூங்கி எந்திரிச்சது என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா சுக்கு காப்பி, அதாவது வந்து கொஞ்சம் கொத்தமல்லி எடுப்பாங்க, கொஞ்சம் சுக்கு நுணுக்கி போடுவாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய இந்த திப்பிலி மிளகு இதை ஏதாவது தேவைப்பட்டால் நுணுக்கி போடுவாங்க. கொதிக்க வச்சு ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிப்பாங்க. டம்ளர் அப்படின்னா அப்போல்லாம் படி கிளாஸு தான். இப்போ வந்து சின்ன கப்பு, இன்றைக்கெல்லாம் ஒரு சின்ன கப்பு ஒரு ஐம்பது எம்எல் கப்பு கொடுத்தோம்னாலே ஐயோ இவ்வளோ வேணாம் அப்படின்றாங்க. அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா படி கிளாஸில் தான் வந்து டீ காப்பி, அந்த அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா படி கிளாஸில் தான் பார்த்தீங்க அப்படின்னா சுக்கு காப்பி குடிப்பாங்க. இந்த சுக்கு காப்பியில் என்னென்ன நோய்கள்லாம் தீருதுன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து இதில் நாம் சேர்த்தக்கூடியது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கொத்தமல்லி, திப்பிலி, மிளகு, சுக்கு, பனம் கருப்பட்டி. இந்த பனம் கருப்பட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா மனித உடலுக்கு இயக்க ஆற்றலுக்கு தேவையான அத்தனை எனர்ஜியும் வந்து இந்த பனம் கருப்பட்டியில் இருக்குது. இரும்பு சத்து நிறைய இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கு. சுக்கு பார்த்தீங்கன்னா வயிறு சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீர்க்கக்கூடிய தன்மை வந்து இந்த சுக்குக்கு இருக்குது. அதாவது பழமொழியே சொல்லுவாங்க, சுக்குக்கு மிஞ்சின மருந்து இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுள் இல்லை அப்படிம்பாங்க. அப்போ இந்த சுக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் வயிறு சார்ந்த உபாதைகள் அத்தனையும் தணிக்கக்கூடிய தன்மை, அடுத்தது நரம்பு மண்டலங்களை பாதுகாக்கக்கூடிய தன்மை வந்து இந்த சுக்கில் இருக்குது. மிளகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த மிளகுல இருக்குது. ரெண்டாவது வந்து காரத்துக்காகவும் அதை நாம் எடுத்துக்கலாம். திப்பிலியும் அதே கண்டிஷன் தான். அதாவது உடலில் வந்து இந்த அதிகப்படியான இந்த கோழை சுரப்பை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இந்த திப்பிலிக்கு இருக்குது. ஒரு நல்ல சுவையை கொடுக்கக்கூடியது. அடுத்து முக்கியமான மூலப்பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் கொத்தமல்லி. இந்த கொத்தம் இந்த கொத்தமல்லி உடலில் பித்தம் சமநிலையில் இருக்கிறதுக்கு ஒரு உதவக்கூடிய வந்து ஒரு அற்புதமான ஒரு மூலிகை இது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நுரையீரலுக்கு பலத்தை கொடுக்கக்கூடியது இந்த கொத்தமல்லி. லங்ஸுக்கு வந்து நல்ல ஒரு பலத்தை கொடுக்கக்கூடியது. அந்த லங்ஸில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகள், அதாவது நுரையீரலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து இந்த கொத்தமல்லிக்கு இருக்குது. உடலுக்கு வன்மையை தரக்கூடியது, மன அமைதியை தரக்கூடியது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு தான் வந்து இந்த கொத்தமல்லியில் இருக்குது. இப்போ இந்த கூட்டு கலவையை வச்சு தான் வந்து நாம் இப்போ வந்து ஒரு மூலிகை காப்பி தயார் பண்ண போகிறோம்.
இது சுக்கு. சுக்குக்கு வந்து புறநீல விஷம்னு சொல்லுவாங்க. அதனால் நாம் வந்து மேல் தோலை சீவிடுறோம். மேல் தோல் சீவியாச்சு. அடுத்தது இப்போ நாம் இதில் மிளகு கொஞ்சம் வச்சுருக்கோம். கொத்தமல்லி கொத்தமல்லி கொஞ்சம் போடுறோம். திப்பிலி ஒரு நாலு மட்டும் இதை எடுத்துக்கலாம். இதை நாம் வந்து மிக்சியில் அடித்து பவுடர் பண்ண போகிறோம். இப்போது நாம் இங்கே பார்வைக்கு வச்சுருந்தது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ரெண்டாக செதைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போது நாம் ஒரு பாத்திரத்தை வச்சு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றுறோம். இந்த சுக்கு காப்பி பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக எது எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா வயிறு சார்ந்த பிரச்சனை, முக்கியமாக வயிறு பொறுமல், இந்த சாப்பிட்ட உடனே சிலருக்கு மலம் கழிக்கக்கூடிய தன்மை இருக்கும், அது இந்த பிரச்சனை சரியாகும். இப்போ நம்ம தயார் பண்ணக்கூடிய சுக்கு காப்பி பார்த்தீங்கன்னா எது எதுக்கெல்லாம் பயன்படுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வயிறு சார்ந்த பிரச்சனைகள் அத்தனைக்கும், உடலில் அதிகமான கேஸ் தேங்கி இருக்கிறது, அடுத்தது வயிறு பொறுமல், வயிறு உப்புசம், அதாவது எதையுமே சாப்பிட முடியாமல் தடுமாறுவாங்க, அல்லது சாப்பிட்டுட்டாங்கன்னா அது ஜீரணமாகாமல் தடு தடுமாறுவாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த சுக்கு காப்பி இது குடிக்கலாம். உடலுக்கு நல்ல பலத்தை தரக்கூடியது. ஒரு அட்டகாசமான ஒரு ஒரு அட்டகாசமான ஒரு சுக்கு காப்பியை நாம் வந்து இன்றைக்கி மறந்துட்டோம். மறந்துட்டு இன்றைக்கி செயற்கையாக வரக்கூடிய அத்தனை பானங்களையும் நாம் அருந்துறோம். அல்லது இடையில வந்த இந்த டீ காஃபி இது மாதிரியான விஷயங்களை வந்து அதிகமாக குடிக்கிறோம். அது குடிக்கிறது தப்பு அப்படின்னு நான் சொல்ல வரல, ஏன்னா காலத்தின் மாற்றத்துக்கு நாம் வந்துட்டோம். இருந்தாலும் அதோட அளவை குறைச்சிக்கிட்டு ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது காலை நேரத்துலையோ அல்லது சாயந்தர நேரத்துலையோ கண்டிப்பாக எல்லோரும் சுக்கு காப்பி குடிங்க. சுக்கு காப்பி குடிக்கிறது வந்து அவ்வளவு ஆரோக்கியமான ஒரு விஷயம். இப்போது இது சுக்கு காப்பி நமக்கு தயாராகிட்டு இருக்கு.
கொதி வருது. கொதி இப்போ வந்து நாம் கொஞ்சம் பனை வெல்லம் இதுக்கு சேர்த்துக்கலாம். ருசிக்கு தகுந்த மாதிரி நாம் இதில் கொஞ்சம் பனை வெல்லம் சேர்த்துக்கலாம். பனை வெல்லம் உடம்புக்கு அவ்வளவு நல்லது. உடலை வன்மையாக்கக்கூடிய தன்மை வந்து இந்த பனை வெல்லத்தில் இருக்குது. இந்த அதாவது இந்த பனை வெல்லங்கிறத விட இந்த பதனியில் பதனியை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு லிட்டருக்கு குறையாம கிராமத்து பக்கம்லாம் குளி குடிப்பாங்க. ஒரு லிட்டர் ஒன்றரை லிட்டர் அளவுக்கு கூட குடிப்பாங்க. காலை நேரத்தில் வந்து வயல் வேலைக்கு போகும்போது எங்கேயாலும் இது கிடைச்சது அப்படின்னா ஒரு லிட்டர் ஒன்றரை லிட்டர் குடிச்சிட்டு போனாங்கன்னா மதியம் வரைக்கும் அவங்களுக்கு பசிக்காது, கடுமையாக உழைப்பாங்க. அவ்வளவு உடல் ஆற்றலை தரக்கூடியது அந்த பதனி. அதிலிருந்து தயாரிக்கப்பட்டது தான் இந்த பனை வெல்லம். இந்த பனை வெல்லத்தை தான் வந்து நாம் இப்போ இந்த சுக்கு காப்பிக்கு நாம் பயன்படுத்தியிருக்கிறோம். இப்போ சுக்கு காப்பி கொதி வருது. கொத்தமல்லியோட வாசம் நல்லா நல்லா மணக்குது. சுக்கும் கொத்தமல்லியும் கம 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 கமன்னு மணக்குதுங்க. ஒரு அட்டகாசமான மணம். கொத்தமல்லி காப்பி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம இப்போ வந்து வடிகட்டி குடிக்க போகிறோம். நண்பர்களே பாருங்கள், சூப்பரான ஒரு சுக்கு காப்பி, கொத்தமல்லி காப்பி ரெடி ஆயிடுச்சு. இதை நான் இப்போ உங்களுக்கு குடிச்சு காட்ட போகிறேன். அதோட ருசி எப்படி இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் நான் சின்ன பையனாக இருக்கும்போது எனக்கு வீட்டில் வச்சு தருவாங்க. அப்படி இல்லைன்னா காலை நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கறி அடுப்பு வச்சு ஊருக்குள்ளே கொண்டு வருவாங்க, சுக்கு காப்பி சுக்கு காப்பி அப்படின்ட்டு. இல்லைன்னா பருத்தி பால் கொண்டு வருவாங்க. அது மாதிரிலாம் நாங்கள் குடித்த அனுபவம் இருக்குது. இதை வந்து இப்போ நான் உங்களுக்கு டெமோ காமிச்சிருக்கிறேன். இதை எல்லாருமே வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது சாப்பிடுங்க. நிச்சயமாக அதாவது பழமையிலேருந்து நாம் எல்லாமே இப்போ வெளியே வந்துட்டோம். மீண்டும் நாம் வந்து ஒவ்வொரு விஷயத்திலும் அந்த பழ புதுமையிலிருந்து மீண்டு மீண்டும் பழமையான விஷயத்துக்கு நாம் வந்தோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கலாம். ஒரு அட்டகாசமான காப்பி. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.